ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் ரேவதி. இன்றைக்கி நான் எங்கே வந்துட்டுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, பல்லாவரத்தில் இருக்கிற பாலமுருகன் கோவிலுக்கு பக்தர்கள் அனைவரும் பால் குடம் ஏற்றிட்டு போயிட்டுருக்காங்க. பால் குடம் மட்டும்தான் ஸ்பெஷலான்னு கேட்டால் இல்லைங்க. நம்மளுக்கு என்ன தேவையான வேண்டுதலை ஏற்றிக்கிட்டு அதை நிறைவேற்றணுன்றதுனால வந்து தேர்ந்தெடுத்து நம்ம போகலாங்க. வைகாசி மாதத்தில் இதுதான் ஸ்பெஷலாக, வைகாசி விசாகம் தான் ஸ்பெஷலான்னு கேட்டால் அதுவும் இல்லைங்க. நீங்கள் எந்த நாளில் வேணாலும் இங்கே வந்து உங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றிக்கலாம். பாலமுருகர்ன்றதாலேயே அவர் குழந்தை வரலும் அருளும் ஒரு பாலமுருகர்னு சொல்லலாம். அதாவது நிறைய பேருக்கு குழந்தை வரம் கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் அவர் பாலமுருகர் நான் நினைக்கிறேன். அவர் ஆனால் குட்டியாகவே தாங்க இருக்கார். நான் பெருசாக வளர்ந்துட்டேன். குட்டி வயசுலேருந்தே அந்த முருகர் கோவிலை பார்த்துட்டே தாங்க இருக்கேன். ரொம்ப குட்டியாக அதுலேருந்து பெருசாக ஆகிட்டுருக்கு. இன்னமும் கட்டுமானம் பணி நடந்து முடியலங்க, நடத்திட்டே தான் இருக்காங்க. இன்னமும் இந்த கோவில் பெருசாகணும் அப்படின்னு கட்டிகிட்டு இருக்காங்க. இந்த வாட்டி முருகர் என்ன நினச்சாரு தெரில, பக்தர்கள் எல்லாரையும் நனைய வச்சு நடக்க வச்சுட்டாரு. எப்போவுமே கால் சுடுங்க, இங்கிட்ட அங்கிட்டுன்னு ஓடிக்கிட்டே இருப்போம். ஆனால் இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா ஜாலியாக எல்லாரும் கும்பலாக நடந்து போயிட்டு இருந்தோம். இது எங்கே ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா திருசூலத்துலேருந்து தாங்க ஸ்டார்ட் ஆகுது. அதாவது பைக் ட்ராவல் பண்ணுறது அப்படின் போது திருசூலத்துலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். அதுக்கு கீழேயே ஒரு சிவன் டெம்பிள் இருக்குது. அவங்க பேர் வந்து திருசூலநாதரும் திரிபுர சுந்தரி அம்மையார் அவங்களுடைய டெம்பிள் அங்கே தான் இருக்குது. palavaram பார்த்திங்கன்னா பாண்டவர்கள் ஆண்ட பூமின்னு சொல்லுவாங்க. அதுக்கேற்ற மாதிரியே அங்கே ஒரு பஞ்ச பாண்டவர் மலை இருக்குங்க. அதுக்கு மேலே ஒரு தர்கா ஒன்று இருக்குது. அந்த தர்காவும் இந்த சிவன் கோவிலுக்கும் ஒரு கனெக்டிவிட்டி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது உண்மையா பொய்யான்னு எனக்கு தெரியாதுங்க. ஆனால் இருக்குன்றது மட்டும் எனக்கு தெரியும். இந்த முருகர் கோவில்லையும் பார்த்தீங்கன்னா மேலே ஒரு தர்கா கோவில் இருக்குங்க. அதுவும் ஜாலியாக இருக்கும். அங்கே போயிட்டு வந்தீங்கனாலும் ஜாலியாக இருக்கும். இந்த சறுக்கு மரம் பார்த்தீங்கன்னா, சறுக்கு கல் பார்த்தீங்கன்னா, நான் சின்ன வயசில் கூட இங்கே சறுக்கியிருக்கேங்க. ரொம்ப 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 ஜாலியாக இருக்குங்க. எப்போ பாரு போர் அடிச்சாச்சு அப்படின்னா இந்த மலை மேலே ஏறி போயிட்டு சறுக்குனது உண்டுங்க. அப்போல்லாம் மந்த்லி அந்த மலையில் ஏறிடுவோங்க. ஆனால் இப்போது பால் குடம் எடுத்துகிட்டு அப்போ மட்டும்தாங்க வரும். அப்பயே என்னால் ஏற முடியல, மூச்சு வாங்குது. ஆனால் இந்த பசங்க பாருங்கள் ஜாலியாக விளையாடிட்டு இருக்காங்க. காட்டு பகுதியில் ஒரு கோவில் இருக்குது அப்படின்னா இந்த அட்மாஸ்பியர் இந்த கோவிலுக்கு நல்லா இருக்குங்க. யாராவது வரணும் அப்படின்னும் போது ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணி ஒரு முருகர் கோவிலை பார்க்க முடியல அப்படின்னும் போது பக்கத்துலேயே இருக்குது palavaram முருகர் கோவில். வந்து பாருங்கள். பாலமுருகரை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்கு, குட்டியாக க்யூட்டாக இருப்பாருங்க. பக்கத்துலேயே தாட்சாயணி அம்மன் ரொம்பவே அழகாக இருப்பாங்க.
ஜாலியான ஒரு கோவில் தாங்க. அப்பப்போ வாங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா அந்த அல்லா கோவிலாண்ட ஒரு பெரிய ஆலமரம் இருக்கும். அந்த ஆல விழுதெல்லாம் பிடிச்சி நாங்கள் அடர்ந்து விண்டு அங்கேருந்து ஏர்போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா செம்ம கிளியராக தெரியும். இப்போ இந்த இடத்தெல்லாம் விட மாட்றாங்க, பார்த்துக்கோங்க. மிஸ்யூஸ் பண்ணுறீங்களா அந்த இடத்துல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இடத்துல விட மாட்றாங்க. ஆனால் அங்கேருந்து சூப்பராக இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். வாழ்க வளமுடன்.